சரி.
இதுவும் சேர்த்தான்.
Hi viewers, good morning. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors Trichy. Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. <clears throat> Friends, exactly where we located now at now Nangavaram. நங்கவரம் எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வந்து திருச்சி டு கரூர் கோயம்புத்தூர் பைபாஸில் திருச்சி ஜீயபுரம், அடுத்து வந்து பெருகமணி. பெருகமணிலேருந்து லெஃப்ட்டில் கட்டானிங்கன்னா பெருகமணிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் வந்து நங்கவரம் சிட்டியேட் ஆகிருக்கு. இந்த நங்கவரத்துலேருந்து கீழே நங்கவரம், சவாரி மேடு, மேலே நங்கவரம். இப்போ நம்ம வந்து சவாரி மேடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். நங்கவரத்துலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் மேலே நங்கவரம் போகிற வழியில் இருக்குது. இப்போ இங்கே ஒரு வந்து 16 ஏக்கருங்க. 16 ஏக்கர் கம்ப்ளீட்டாக வந்து கோரைக்காடு, நஞ்சை தான் இது. ஆனால் பட் வந்து கிராப்பு பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கோரை, பாய்க்கோரை. இது வந்துங்க இந்த 16 ஏக்கருக்குள்ளே பப்ளிக் பார்த்து பொது இது அவங்களுக்குள்ள தடம் தான் இது. இந்த தடம் சுற்றிலும் இதில் தென்னை மரம் வச்சுருக்காங்க. உங்களை அத்து பார்த்திங்கன்னா அந்த மரத்துலேருந்து அப்படி போய் அப்படி வருது அத்து. டோட்டலாக வந்து ஒரு 16 ஏக்கரு. இடையில வந்து 2 குண்டு மட்டும் ஜம்பிங் இருக்குது. 2 குண்டு மட்டும் ஜம்பிங். பட் வந்து இந்த தடம் வந்து இந்த காட்டுக்கு போகிற தடம். இது கம்ப்ளீட்டாக வந்து என்ன பயிர்னா பாய்க்குறை தாங்க. இது பாய்க்குறை மட்டும்தான் போட்டிருக்காங்க. வேறு வாழையோ நெல்லோ எதுவும் கிடையாது. 16 ஏக்கர்லேயும் கம்ப்ளீட்டாக பாய்க்குறை தான். இந்த தடமெல்லாம் வந்து இந்த காட்டுக்கு போகிற தடங்க அது. இதுலேருந்து மெயின் ரோடு அங்கே பாருங்கள், இந்த ரோடு பார்த்திங்களா, அது ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பாதைங்க, அதான் மெயின் ரோடு. இது வந்து மேலே நங்கவரம். இப்படியே போனீங்கன்னா பெட்டாத்தில் போயிடலாம் ஈஸியாக. இது வந்து கீழே நங்கவரம் சவாரி மேடு. சவாரி மேடுங்கிற கிராமத்தில் தான் நம்ம நிற்கிறோம். அந்த ஜூம் பண்ணுறோம் பாருங்கள், அந்த ரைஸ் மில் டவர் இருந்தால் பெட்டாத்தில். அந்த ஜூம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ரைஸ் மில் டவர் தெரியுதுல, அது வந்து பெட்டாத்தலைங்க. அது இங்கேருந்து ஒரு பெட்டாத்தலேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டரில் இருக்குது. இது இந்த பைக்கெல்லாம் போகுது பார்த்தீங்களா, அது வந்து மெயின் ரோடுங்க. நங்கவரத்துலேருந்து தார் ரோடு பஸ் ரூட்டுங்க. அது பஸ் ரூட்லேயே நம்மளுக்கு வந்து ரோடு ஃபேஸ்லேயே இது இருக்குது. ரோடு ஃபேஸில் இந்த குண்டெல்லாம் கிடையாது. இது இப்படி வந்து ரோட்டில் வந்து இப்படி வந்து இந்த தடம் உங்களுக்கு ஒரு 8 அடி தடம், 8 அடி தடம் இந்த ரோட்டில் மெயின் ரோட்டில் வருது. இந்த பைக் வருது பார்த்தீங்களா, ஜூம் பண்ணுற பாருங்கள், பைக் வருது. அது மெயின் ரோடு. அது வந்து பஸ் ரூட்டு. பஸ் ரூட்லேருந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து ரோடு பேஸே பஸ் ரூட்டில் இருக்குது உங்களுக்கு.
இதை பாருங்கள், அதெல்லாம் மெயின் ரோடுங்க. ரோட்டை ஒட்டியே உங்களுக்கு வந்து நிலம் அமைஞ்சது பெரிய அட்வான்டேஜ். அதுலேருந்து வந்து உங்களுக்கு 8 அடி தடம் அப்படியே உள்ளே வருது. இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ரூமு. கேணி வந்து 2 கேணி இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று, 7.5 HP motor. இது வந்து சேஞ்சருங்க. இந்த மோட்ரு ஒன்றா அங்கே ஒரு கேணி, 2 கேணி இருக்குது மொத்தம். இங்கே ஒரு கேணி, அங்கே ஒரு கேணி இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸு 7.5 HP motor. கம்ப்ளீட்டாக இங்கே கிராப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாய்க்குறை தான் கிராப்புங்க இது. இப்போ வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக இப்போ இங்கேருந்து வரீங்க மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து இந்த 8 அடி தடம் இதையும் சேர்த்து, இந்த குண்டு சேர்த்து, இந்த குண்டு உண்டு, இந்த குண்டையும் சேர்த்து, அடுத்த குண்டு கிடையாது, இந்த குண்டு உண்டுங்க.
இதுவும் சேர்த்து. இல்லை,
அப்படியே வந்து நேராக வந்து
மேற்கால் கொண்டு கூடவா? மேற்கால் கொண்டு கூடவா?
மேற்கால குண்டு உண்டு. இந்த குண்டு அடுத்த குண்டு, அந்த மாடு நிற்கிது பார்த்தீங்களா அந்த குண்டு. ரோட்லேருந்து வந்தீங்கன்னா அப்படியே வருது. உங்களுக்கு 8 அடி தடம் வருது. தடம் வந்தீங்கன்னா இது மோட்டார் ரூமு, பக்கத்தில் வந்து கிணறு, அந்த கிணறை காமிக்கிறேன். 7.5 HP வந்து உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 60 அடி ஆழத்தில் கிணறு இருக்குது. 2 கிணறு, இங்கே ஒரு கிணறு இருக்குது, இங்கே ரோட்டில் அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த 2 கிணறையும் காமிக்கிறேன். இதுதாங்க லேண்டு கம்ப்ளீட்டாக பாருங்கள். இந்த தடம் போய் இந்த தடம் எங்கே ரீச் ஆகுதோ அது இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து டோட்டலாக இடையில வந்து ஒரு 2 குண்டு மட்டும்தான் உங்களுக்கு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. ரெண்டே ரெண்டு இடம் ப்ராப்பர்ட்டி அது வருது. ரோட்லேருந்து வந்தப்போ சைடில் வந்து 2 ப்ராப்பர்ட்டி. இந்த மாடு நிற்கிது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் அந்த அம்மா போது பாருங்கள், அது 2 ப்ராப்பர்ட்டியும் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. அதையும் சேர்த்து வாங்கினா நம்மளுக்கு வந்து நெருக்கி ஒரு 18 ஏக்கர் ஒடியாந்துடும். இது பெட்டாத்தில் ரோடு. மெயின் என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் மெயின் ரோட்லேருந்து நம்மளுக்கு அந்த கார் போடுறது, காரு டிராக்டர் வர்றது. இது 8 அடி தடம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பாய்க்கு வர இது லென்த்துக்கு அந்த தென்னை மரம் லாஸ்ட்டு வரைக்கும் போகுது டோட்டலாக. முன்னாடி மட்டும் ரெண்டே ரெண்டு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, அது ஒரு 3/4 ஏக்கர், 3/4 ஏக்கர், 1.5 ஏக்கர் இருக்குது. அதையும் சேர்த்து வாங்கினா நம்மளுக்கு வந்து ஒரு 17.5 ஏக்கர் ஆயிரும். இந்த இது பார்த்திங்கன்னா இப்படியே போகுது பாருங்கள். இந்த தடம் வந்து இது லெஃப்ட்டு ப்ராப்பர்ட்டி கிடையாது நம்மளுக்கு வந்து. இந்த இது அத்துக்கல் போட்டிருக்குல்ல, அதுதான் லெஃப்ட்டு கிடையாது. இதுலேருந்து ரைட்டு நம்மளுக்கு ரைட்டு அந்த மரத்துக்கு முன்னாடி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெட் எண்ட் வரைக்கும் போகுதுங்க. அந்த மரம் வரைக்கும் போகுது, அந்த கருவக்காடு மரம் வரைக்கும் போகுது. இப்படி வந்தீங்கன்னா இப்படி வந்து இந்த குண்டு, அடுத்த குண்டு, அதுக்கப்புறம் அங்கே இது பாய்க்கு ஒரு ஹார்வெஸ்ட்டு நடந்துட்டு பாருங்கள், அந்த குண்டு எல்லாம் சேர்த்து டோட்டலாக ஒரு 16 ஏக்கர்.
இதுலேயே லாஸ்ட்டில் போய் வடக்கால ஒரு குண்டு, ஒரு
சரி, மொத்தம் 16 ஏக்கரு.
கிழக்காலையா? சரி.
இது வந்து காரு உங்களுக்கு டிராக்டரோட தடம் ஃபுல்லாக வந்து பாதையில் வந்து எல்லாம் பாருங்கள். இந்த பாருங்கள் தென்னை மரம் வச்சுருக்காங்க அவர் இடத்துல.
அவர் இடத்துல இருக்கு.
இது வந்து பப்ளிக் பாத்து கிடையாதுங்க, இவருடைய ப்ரைவேட்டு, இவருடைய இடத்துல தான் அந்த ரோடு போட்டிருக்காரு. இந்த குண்டு இருக்குது. இப்போ பாருங்கள் பாய்க்கு வர ஹார்வெஸ்ட் நடந்துகிட்ருக்குங்க. இந்த கேணி காமிக்கிறவங்களுக்கு. இது மோட்டார் ரூமு, உங்களுக்கு மோட்டாரு 60 அடி ஆழத்தில் ஒரு பெரிய கிணறு. இவருங்க இது கம்ப்ளீட்டாக லேண்டு. இங்கே இருங்க, கிணறு எவ்வளோ அகலம் பாருங்கள். அது மாதிரி அதில் இது வித்து வந்து சாரி இது ஆழம் வந்து உங்களுக்கு 60 அடி ஆழம், நீளம் 15க்கு மேலே இருக்குண்ணா.
5 அடி நீளம் வரும். வரும் கூட வரும்.
20 இருக்கும், 20க்கு 20 இருக்கும்,
வரும் வரும்.
20க்கு 20 இருக்கும். நீளம் அகலம் வந்து 20க்கு 20 கேணி.
தண்ணி ஃபுல்லாக நிற்கும்.
தண்ணி ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து வாய்க்கா பாசனமும் இருக்குது. வாய்க்கா பாசனம், கேணி பாசனம். பாருங்கள் ஹார்வெஸ்ட் நடந்துகிட்ருக்கு. பாய்க்கு வர ஹார்வெஸ்ட் நடந்துகிட்ருக்கு. இது வந்து நம்மளுக்கு வந்து மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு இப்படி போகுது பாருங்க. அவருடைய லேண்டில் வந்து இப்போ இது பாய்க்கு வர ஹார்வெஸ்ட் அறுவடை நடந்துகிட்ருக்கு. இது வந்து நம்மளுக்கு பார்த்துங்க, ரோட்லேருந்து வர பாத்து, இது மெயின் பாத்து. இவருடைய ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, இவருடைய இடத்துல தான் அவர் தடம் போட்டிருக்காரு. இது வந்து பொது பாதை கிடையாது. இங்கே இருந்து டிராக்டர் போட்டுறது தான் மெயின் ரோடு. டிராக்டர் போயிட்டுருக்கிறது அது மெயின் ரோடு. நான் இப்போ வந்து அவருடைய தடத்தில் தான் போயிட்டுருக்கேன். மெயின் ரோட்டில் போய் அது இது மீட் ஆகுது. அழகாக ஒரு காரு டிராக்டர்லாம் வர்றதுக்கு இதுமாதிரி அகலமான பாதைங்க அது. மெயின் ரோட்டில் ஆரம்பித்து அவர் வயலில் முடிகிற வரைக்கும், டெட் எண்ட் வரைக்கும் அந்த தடம் போகுது. இங்கே வந்துட்டோம் பார்த்துங்க. பைக் போகிறது தான் மெயின் ரோடு, தார் ரோடு. இந்த தார் ரோட்டுக்கு வந்துட்டோம்.
இந்த குண்டு அவர் கொண்டு, இந்த மாடு மேறுது, இந்த குண்டு அவருது. இந்த மொதல் குண்டும் அடுத்த குண்டும் வேறு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிங்க. இதில் சொன்னால இடையில இந்த ரெண்டு ஜம்பிங் மட்டும் தான் இருக்குது. இதையும் சேர்த்து வாங்கினா உங்களுக்கு ஒரு 18 ஏக்கர் வந்து ஸ்டிச்சில் வந்துடும். இல்லை பாய்க்கு வர அறுத்து காய வச்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு சைடும் காய வச்சுருக்காங்க. அது மாதிரி வயல்லே காய வச்சுருக்காங்க. நம்மளுக்கு அந்த மாடு நிற்கிற அந்த குண்டுலேருந்து அப்படி ஆரம்பிக்குது. இந்த குண்டு இந்த குண்டும் கிடையாது. பட் இந்த பாதை வந்து இந்த 16 ஏக்கருக்கு அவர் அந்த வயல்காருக்கு சொந்தமான பாதை இது. இதை மெயின் ரோடு வந்துட்டோம். மெயின் ரோட்லேருந்து என்ட்ரன்ஸ் பாருங்கள். மெயின் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு இருக்குது. இங்கே கேட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காரு. ரோடு பேஸ்லேயே வந்துட்டோம் நம்ம. இது வந்து மேலே நங்கவரம் பெட்டாத்தலை ரோடுங்க. இது கீழே நங்கவரம் ரோடு. சவாரிமேடு. இது அடுத்த ஊர் வந்து சவாரிமேடு. இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த ப்ராப்பர்ட்டி இல்லை, இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த கேட்லேருந்து உள்ளே போகிறோம்ல, இந்த 8 அடி 10 அடி தடம். இந்த தடம் போய் தென்னை மரத்துலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. தென்னை மரத்துலேருந்து உங்க ஆரம்பித்து நேராக போய் லெஃப்ட் எடுத்து அந்த மோட்டர் ரூம் இருக்குது. அப்படியே வந்து லெஃப்ட்டில் போய் அப்படியே ரைட்டில் போய் அப்படியே நேராக போகுது. ஜம்பிங் இங்கே மட்டும் தான் ஜம்பிங், அங்கெல்லாம் ஜம்பிங் கிடையாது. டோட்டலாக வந்து 16 ஏக்கர். நம்ம ரோடு பேஸ்லேருந்து இந்த ஒரு குண்டு ரெண்டு குண்டு மூணு குண்டு தான் ஜம்பிங். அந்த போஸ்ட் இருக்க வரைக்கும் தான் ஜம்பிங். அந்த காட்டிலேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது நம்மளுக்கு அத்து பவுண்ட்ரி. இங்கே பாருங்க மெயின் ரோடு. ரோட்டு விட்டு இறங்கினோடனே உங்களுக்கு காடு இருக்குது பாருங்கள். அதான் பெரிய அட்வான்டேஜ், பெரிய பியூட்டி. இது ரோடு. இது டோட்ஸ் வந்து கீழே நங்கவரம் சவாரிமேடு. இது மேலே நங்கவரம் பட்டாத்தலை. இது பஸ் ரூட்டுங்க. இந்த ரோடு உங்களுக்கு ஆன் ரோட்லேயும் கிடைக்கிறது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து ப்ரைஸ் வந்து ஏக்கர் வந்து 30 லட்சம் சொல்கிறாங்க. பட் வந்து டூரிங் டிஸ்கஷன், டூரிங் சிட்டிங்கில் வந்து நம்ம வந்து ரேட்டை ரெடியூஸ் பண்ணி பேசுகிறது there will be a possibility. Almost வந்து மணி 11:15ங்க. இன்றைக்கி தேதி ஏப்ரல் 25, 11:15. எல்லாம் ஹாட் ஹீட் பண்ணிங் சம்மரு. அந்த டயத்தில் நிற்கிறோம், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஒரு 16 ஏக்கரு. உங்களுக்கு நங்கவரத்தில் உள்ளுக்குள்ளே 2 கிலோமீட்ரு. நங்கவரங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து கரூர் ரோட்டில் வந்தீங்கன்னா திருச்சி டு கரூர் கோயம்புத்தூர் ரோட்டில் ஜீயபுரம், அடுத்தது பெருகமணி. பெருகமணிலேருந்து லெஃப்ட்டில் கட் பண்ணிங்கன்னா நங்கவரம் 5 கிலோமீட்டரில், நங்கவரத்துலேருந்து 2 கிலோமீட்டரில் சவாரி மேடு. இங்கே தாங்க அந்த லேண்டு சுட்டேட் ஆகிருக்கு. இந்த குண்டு, அந்த குண்டு, அந்த குண்டு, அது 3 தாங்க இடையில ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இதையும் சேர்த்து வாங்கினீங்கன்னா அட்மோஸ்ட் ஒரு 1.5 ஏக்கர் சேர்த்து வந்துடும். 18 ஏக்கர் கிடச்சிருக்கு. இந்த பாதை எல்லாமே என்ன பெரிய பியூட்டி அட்வான்டேஜ்னால், இந்த பாதை வந்து இந்த 16 ஏக்கருக்கு 16 ஏக்கர் ஓனர் போட்ட பாதைங்க அது. நேராக போய் அவங்க நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து லெஃப்ட்டில் போய் அப்புறம் அந்த தென்னை மரத்தில் ரைட்டில் போய் டெட் எண்டு இந்த கருவக்காடு வரைக்கும் போகுது கரெக்டாக. Okay, thanks viewers. See all of you again in another video. Until then, goodbye. Please subscribe, share and comment. Thanks viewers. Thank you. Thank you. Bye.